மயன் சாகும்போது நீயும் சாக வேண்டியதானடி புண்டா.
எவன் கமாண்ட் போட்டான்னு தெரிஞ்சுன்னா அவன் வீடு பூந்து அடிப்பேன். எல்லாம் நிறைய பேர் கெட்ட கெட்ட வார்த்தையாக எல்லாம் கமாண்ட் போட்டிருக்கிறாங்க. எங்கள் பையன் காமிச்சான், யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் இப்படி கெட்ட கெட்ட வார்த்தையாக போட்டிருக்கிறாங்கன்ட்டு. அது பார்த்தோன்னே எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க. இப்படிமாலாம் வந்து அசிங்க அசிங்கமாக வந்து பேசுவாங்க. என்ன நாங்கள் அப்படி வீடியோ போட்டோம் கெட்ட வார்த்தையில பேசுறதுக்கு? உங்கள் வீட்டில் கெட்ட வார்த்தை சொல்லி கொடுத்து தான் வளர்த்துனாங்களா? யூடியூப்னா என்ன சாதாரண விஷயங்களா? அதை கஷ்டப்பட்டு உருவாக்கி கொண்டுட்டு வர முடியல. ஒரு செகண்டில் கெட்ட வார்த்தை பேசிட்டு போயிடுறீங்க. அதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போதான் என் பையன் சொன்னான், ஒருத்தன் கமாண்ட் போட்டுக்கிறான், உன் பையனும் செத்து போயிட்டான், நீயும் செத்து போயிருன்னு சொல்லி. அந்த வீட்டில் வந்து ஒரு இழப்பு வந்து ஆயிருந்தாதான் அதனுடைய வலியும் வேதனையும் அவனுக்கு புரியும். நானே என் பையன் இழந்த துக்கத்துல இருந்து இன்னும் நான் மீளாமல் இருக்கிறேன். அதை மறக்கிறதுக்கோசரம் என் பையன் தமாசு பண்ணி விட்டுட்டு ஏதாவது ஒன்று வீடியோ போட்டுட்டு இருக்கிறான். அது பொறுக்காத வந்து உன் பையனும் செத்து போயிட்டான், நீயும் செத்து போயிருன்னு சொல்லி கமெண்ட் போட்டுட்டு இருக்கிறீங்க. எவன் கமாண்ட் போட்டான்னு தெரிஞ்சுன்னா அவன் வீடு பூந்து அடிப்பேன். என் பையனோட ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி. என்ன சாவுன்னு சொல்றதுக்கு இவன் யாரு? உங்களுக்கு பிடிச்சா பாருங்க, இல்லைன்னா பார்க்காதீங்க. இந்த பிரச்சனையை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நீங்கள் வீடியோ போட்டு ஓடலைங்கிறதுக்கோசரம் நாங்கள் வீடியோ போட்டால் வந்து ஓடுது அப்படிங்கிற பொறாமையா? நீங்களும் நல்ல நல்ல வீடியோவை போடுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்காரன் எங்கன்னா சொந்தக்காரனா என் வீடியோ மட்டும் நல்லா ஓடுறதுக்கு? வீடியோ பார்க்குறீங்களா, சந்தோஷமாக சிரிக்கிறீங்களா, அதனுடைய கருத்துக்களை மட்டும் வீடியோவில் போடுங்க. கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் கமெண்டில் போடாதீங்க. போலீஸ்காரங்க பார்த்துட்டு இருப்பாங்க, நீங்கள் மாட்டிக்காதீங்க.